அனைவருக்கும் வணக்கம். இந்த அருமையான நல்லதொரு நிகழ்ச்சியில் என்னையும் அழைத்து பங்கு பெற வைத்து பேச வைத்திருக்கின்ற அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் தலைவரும் யூனிக் அகாடமி அறக்கட்டளையின் தலைவருமான கோவிந்தராஜ் அவர்கள் கல்வி ஆலோசகர்கள் சங்கம் மற்றும் அகில இந்திய கல்வியாளர்கள் சங்கம் என்ற அமைப்பையும் ஏற்படுத்தி சிறப்பாக இந்த கல்வி எக்ஸ்போவை நடத்தி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு வருடமும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்காக ஒவ்வொரு மாவட்டத்திலும் இது மாதிரியான எக்ஸ்போ நடத்தி மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார்கள் என்பதை நாம் அனைவரும் அறிந்தோம். இந்த எக்ஸ்போவானது கோவிந்தராஜ் அவர்களுடைய பெரும் முயற்சியின் பலனாக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்விற்கு வந்து சிறப்பு செய்து இருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், கிரீன் ஹோம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் நிறுவனர் தமிழ் திரு ஆ. தமிழரசு அவர்களையும், பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் முனைவர் ஐயா மு. தங்கராசு அவர்களையும், மேனாள் கண்காணிப்பாளர் காவல் கண்காணிப்பாளர் ஐயா மோகன் அவர்களையும், சேலம் மாநகராட்சியினுடைய பொறியாளர் மு. பழனிசாமி ஐயா அவர்களையும், சண்முகா மருத்துவமனையின் நிறுவனர் ஐயா பன்னீர்செல்வம் அவர்களையும், தமிழ்நாடு வணிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கும் ராசி கா. சரவணன் ஐயா அவர்களையும், மோகன்குமாரம் மருத்துவமனையில் உதவி பேராசிரியராக பணிபுரிந்து வருகின்ற ரூபேஷ் சர்மா ஐயா அவர்களையும், ஓட்டெக்ஸ் இளங்கோவன் அவர்களையும், சபரிராஜா அவர்களையும், லக்ஷ்மணகுமார் ஐயா அவர்களையும், முத்துமாணிக்கம் அவர்களையும் மற்றும் இங்கு வந்து இந்த நிகழ்வை சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் முதற்கண் வணங்கி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தகைய ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி சேலம் மாவட்டத்திலே கடந்த வாரம் கூட இதே அரங்கிலே தினத்தந்தி மற்றும் பல்வேறு அமைப்புகளுடன் இணைந்து இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஐயா கோவிந்தராஜ் அவர்கள் பெரும் முயற்சி எடுத்து இந்த அரங்கை ஏற்பாடு செய்திருக்கிறார். பள்ளி இறுதி வகுப்பு முடித்த மாணவர்களும் அவர்களுடைய பெற்றோர்கள், இன்னும் அடுத்த ஆண்டு வர இருக்கின்ற பெற்றோர்கள், மாணவர்கள் ஆகிய அனைவரும் இந்த நிகழ்ச்சியை, இந்த அரங்கினை முறையாக பயன்படுத்தி அடுத்து நாம் என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம் என்ற ஒரு அரிய வழியை பின்பற்றி அறிந்து கொண்டு அவர்களுடைய எதிர்காலத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நாங்கள் எல்லாம் படிக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வோ அறிவுரையோ சொல்வதற்கு எங்களுக்கெல்லாம் ஆள்கள் கிடையாது, நபர்கள் கிடையாது. நாங்கள் எல்லாம் கிராமத்திலே ஊருக்கு ஒருவராக படித்து எங்களால் எங்களுக்கு தெரிந்ததை படித்து நாங்களாக முன்னேறி இந்த நிலையை அடைந்திருக்கிறோம். இன்றைய மாணவர்களுக்கு பொக்கிஷமாக, ஒரு வரப்பிரசாதமாக இந்த மாதிரியான வழிகாட்டும் நிகழ்ச்சிகள் இருப்பது அவர்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும், அவர்கள் முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாணவருக்கும் ஒவ்வொரு எண்ணம் இருக்கும், எதிர்கால கனவு இருக்கும். அதை முறையாக பெற்றோர்கள் அவருடைய மாணவர்களுடைய எண்ணத்தை அறிந்து அவர்களால் முடியுமா என்பதை பெற்றோர்கள் அறிந்து அவர்களுடைய கனவுகளை நனவுகளாக ஆக்க இத்தகைய நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறுவது உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கிறது. 2 நாள் நிகழ்வு நடைபெற இருக்கிறது. ஐயா கோவிந்தராஜ் ஐயா அவர்களுக்கு நான் ஒரு சிறு வேண்டுகோள் வைக்கிறேன். அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தை இணைத்ததோடு சேலம் மாவட்ட முத்தமிழ் சங்கத்தையும் இணைத்து இந்த நிகழ்வுக்கு எங்களையும் இணைத்துக் கொண்டால் இந்த எங்களால் ஆன உதவிகளையும் செய்வோம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய கவிஞர் திரு பொன்சந்திரன் ஐயா அவர்களுக்கு நன்றி. ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்ய யுனிக் அகாடமி அறக்கட்டளை நிறுவனர் திரு கோவிந்தராஜ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்து வாழ்த்துரை வழங்க.